அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 50வது அதிகாரமாக உள்ள இடன் அறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 493வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். இடன் அறிதல் என்பதற்கு பகைவரை வெல்லும் இடத்தினை அறிந்து ஒரு செயலை தொடங்குதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளார். இப்பொழுது 493வது திருக்குறளுக்கு செல்வோம். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செயின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். வலிமையில்லாத ஒருவர் தன்னை காத்து கொண்டு தகுந்த இடம் பார்த்து எதிரியோடு மோதினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வலிமை இல்லாதவர்கள் கூட தன்னை தற்காத்து கொண்டு தகுந்த இடம் பார்த்து எதிரியோடு மோதினால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, எந்த ஒரு செயலையும் இடம் பார்த்து நாம் செய்தால் நிச்சயம் நமக்கும் வெற்றி கிடைக்கும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.